நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு அருமையான கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் ஆன்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டி வரும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் எல்லாம் எங்கே போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Airports Authority of India A A I, அங்கே தான் இந்த வேகன்சிஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இது ஒரு நல்ல ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் தான். ஒரு நான்கு விதமான பதவிகளுக்கு தான் இந்த வேகன்சிஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. அதாவது junior assistant fire service, junior assistant office, senior assistant electronics, senior assistant accounts. இந்த போஸ்டிங்க்கெலாம் தான் ஒரு மொத்தம் நூற்றி பத்தொம்போது வேகன்சிஸ் வந்து அவங்க போட்டிருக்காங்க. ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வகுப்பு படிச்சிருந்தாலும் நிறைய வேகன்சிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா கிராஜுவேட், டிப்ளமோ படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதற்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து முப்பது வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. இதுக்கான சேலரி டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ரூபாய் முப்பத்தி ஒன்றாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து பத்தாயிரம் வரையிலும் ஒவ்வொரு போஸ்டிங்கையும் பொறுத்து அந்த சேலரி பேஸ் வந்து மாறும். இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ஸோ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா written exam, computer based test இருக்கும். அதுக்கப்புறமா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அண்டு ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா computer literacy test in M S Office அந்த இது இருக்கும். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். இது பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா, அங்கே தான் இந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் தான். ஸோ இந்த போஸ்டிங்க்கு யார் யாரெல்லாம் ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. So Tamil Nadu, Andhra Pradesh, Telangana, Karnataka, Kerala, Puducherry and Lakshadweep island. So இங்கே உள்ளவங்களாம் ஆன்லைனில் வந்து அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்ளிகேஷன் மோட் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒவ்வொரு போஸ்டிங் நேமையும் கொடுத்து ஸோ அதுக்கான post code, name of the post, grade and scale of pay, vacancy எவ்வளவு அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா போஸ்ட் கோடு ஒன்று. So name of the post junior assistant fire service. இதுக்கான கிரேட் பார்த்தீங்கன்னா என்இ ஃபோர். சேலரி பார்த்தீங்கன்னா ரூபாய் முப்பத்தி ஒன்றாயிரத்துலேருந்து த்ரீ பர்சன்ட் பேஸ் தொண்ணூற்றி ரெண்டாயிரம் வரையிலும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா யூஆரில் நாற்பது, இடபிள்யூஎஸ் ஆறு, ஓபிசி என்சிஎல்ல பதினெட்டு, எஸ்சியில் ரெண்டு, எஸ்டியில் ஏழு, மொத்தம் எழுபத்தி மூணு வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா junior assistant office backlog vacancy. So இது பார்த்தீங்கன்னா ஸோ அதற்கான கிரேடு பார்த்தீங்கன்னா என்இ ஃபோர். சேலரி பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்னாயிரத்துலேருந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரம் பேஸில் சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான வேகன்சி பார்த்தீங்கன்னா யூஆரில் ஒரு வேகன்சி, ஓபிசி என்சிஎல்ல ஒரு வேகன்சி, மொத்தம் ரெண்டு வேகன்சி பேக்லாக் வேகன்சியில் அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா?
அடுத்ததாக சீனியர் அசிஸ்டண்ட் எலக்ட்ரானிக்ஸ். ஸோ இதற்கான போஸ்ட் கோட் பார்த்தீங்கன்னா மூணு. Name of the post senior assistant electronics. Grade பார்த்தீங்கன்னா என்இ சிக்ஸ். சேலரி பார்த்தீங்கன்னா முப்பத்தாறாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து பத்தாயிரம் பேஸில் சொல்லியிருக்காங்க. இதுக்கான வேகன்சி பார்த்தீங்கன்னா யூஆரில் பதிமூணு, இடபிள்யூஎஸ் ரெண்டு, ஓபிசி என்சிஎல் நாலு, எஸ்சி நாலு, எஸ்டி ரெண்டு, மொத்தம் இருபத்தஞ்சி வேகன்சி சொல்லியிருக்காங்க. And E S M included in total vacancies மூணு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா சீனியர் அசிஸ்டன்ட் அக்கௌண்ட்ஸ். இதுக்கான கிரேட் பார்த்தீங்கன்னா என்இ சிக்ஸ். சேலரி பார்த்தீங்கன்னா முப்பத்தாறாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து பத்தாயிரம் பேஸில் சொல்லியிருக்காங்க. இதுக்கான வேகன்சி பார்த்தீங்கன்னா யூஆரில் எட்டு, இடபிள்யூஎஸ் ரெண்டு, ஓபிசி என்சிஎல் நாலு, எஸ்சி மூணு, எஸ்டி ரெண்டு, டோட்டல் பார்த்தீங்கன்னா பத்தொம்பது வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அது போக E S M included in total vacancies ரெண்டு. ஸோ அதுக்கப்புறமா பிடபிள்யூபிடி கேட்டகரிக்கும் அவங்க அந்த வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்தொம்பது வேகன்சிஸ் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிற டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் சொல்லியிருக்காங்க. Tentative date of online examination அதுக்கான தேதி பார்த்தீங்கன்னா will be notified in A A I website. So அந்த வெப்சைட்டில் வந்து அவங்க இன்டிமேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்ததாக ஏஜ் க்ரைட்டீரியா வந்து அவங்க இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கணுங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா இந்த அப்பர் ஏஜ் லிமிட் ரிலாக்ஸபிள் வந்து இங்கே ஒவ்வொரு கேட்டகரிக்கும் தனித்தனியாக எவ்வளோ அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் நீங்கள் இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஜூனியர் அசிஸ்டண்ட் அந்த போஸ்டிங்க்கெலாம் பார்த்தீங்கன்னா அவங்க குவாலிஃபிகேஷன் தான் சொல்லியிருக்காங்க. பட் சீனியர் அசிஸ்டண்ட் அதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ஜூனியர் அசிஸ்டண்ட் ஃபயர் சர்வீஸ் இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா tenth pass plus three years approved regular diploma in mechanical or automobile or fire இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா டுவெல்த்து பாஸ் ரெகுலர் ஸ்டடியில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அது போக அவங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த டிரைவிங் லைசன்ஸ் வந்து இங்கே எப்படியெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒன்று valid heavy vehicle driving licence, அப்படி இல்லைன்னா வேலிட் மீடியம் வெஹிக்கிள் லைசன்ஸ், அப்படி இல்லைன்னா valid light motor vehicle licence. So இதுக்கு வந்து அவங்க இங்கே கீழே டிஸ்கிரிப்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதையும் ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. ஸோ அவங்களுக்கான ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் என்ன அப்படிங்கிறதையும் அவங்க கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்ததாக ஜூனியர் அசிஸ்டண்ட் ஆஃபீஸ். இது பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் கிராஜுவேட் இருந்தாலே அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக சீனியர் அசிஸ்டண்ட் எலக்ட்ரானிக்ஸ். இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா diploma in electronics or telecommunication or radio engineering இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் போஸ்ட் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. So two years relevant experience in the concern discipline in the field of electronics, telecommunication, radio engineering mention பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்ததாக சீனியர் அசிஸ்டன்ட் அக்கௌண்ட்ஸு. ஸோ இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா கிராஜுவேட்ஸ் ப்ரிஃபரபிளி பிகாம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா two years relevant experience in the field of preparation of financial statements, taxation, direct and indirect, audit and other finance and accounts related field experience இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இவங்களுக்கான selection process and syllabus detail எல்லாமே வந்து அவங்க இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ இது நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். So junior assistant fire service இதுக்கு பார்த்தீங்கன்னா written exam, computer based test இருக்கும். அதுக்கப்புறமா certificates and documents verification followed by medical examination அது இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட்டில் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் ஆஃபீஸ், இது பார்த்தீங்கன்னா written exam, computer based test இருக்கும் and computer literacy test in M S ஆஃபீஸில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்ததாக சீனியர் அசிஸ்டன்ட் எலக்ட்ரானிக்ஸ், இதுக்கு written exam, computer based test இருக்கும் அண்ட் சர்டிஃபிகேட் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும். ஓகேவா? சீனியர் அசிஸ்டன்ட் அக்கௌண்ட்ஸ், இதுக்கு written exam, computer based test இருக்கும். அதுக்கப்புறமா computer literacy test in M S ஆஃபீஸில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்ததான் அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா you are, O B C, E W S category பார்த்தீங்கன்னா ரூபாய் ஆயிரம் சொல்லியிருக்காங்க. ஸோ அது போக யாருக்கெல்லாம் வந்து ஃபீஸ் எக்ஸம்ஷன் அப்படிங்கிறதையும் அவங்க இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. So women, S C, S T, ex serviceman candidates, person with benchmark disabilities and also the apprentice who have successfully completed. So அவங்களுக்கும் வந்து அங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எந்த ஆக்ட் படி இருக்கிற அப்ரெண்டிஸ் முடித்தவங்களுக்கும் வந்து இந்த ஃபீஸ் எக்ஸம்ஷன் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ அடுத்ததான் guidelines for filling online application. So நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போது என்னென்னலாம் வந்து பார்த்து பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே அவங்க வந்து இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு வாட்டி கிளியராக நீங்கள் பார்த்தாலே ஆன்லைனில் ஈஸியாக நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா how to அப்ளைல நீங்கள் எப்படி யூசர் ஐடி பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணணும், எங்கே போய் அப்ளை பண்ண ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே வந்து அவங்க ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லியிருப்பாங்க. ஒன்ஸ் இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறா இருந்தால் முதல்ல இந்த நோட்டிஃபிகேஷனை ஒரு வாட்டி கிளியராக படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ண ஆரம்பிங்க. ஓகேவா? இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்க், அதுக்கப்புறமா இந்த பேஜோட லிங்க். ஸோ இதில் தான் வந்து அந்த வேக்கன்சி டீட்டெயிலுக்கான நோட்டிஃபிகேஷன் அவங்க போட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அந்த பேஜோட லிங்க், அதுக்கப்புறமா இந்த மெயின் வெப்சைட்டோட லிங்க், இந்த மூணுமே இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.